அம்முவாக இருந்து இப்பொழுது ரில்வானா என்ற பெயர் பெற்றிருக்கின்ற சகோதரி ரில்வானா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று முஸ்லிமாக பிறந்த நம்ம இன்னைக்கு முஸ்லிமா வாழ்றோமா என்பது நமக்கு தெரியாது. எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை, முஸ்லிமா பிறந்திருக்கணுமே, அவங்கள போல வாழ்ந்திருக்கணுமே அப்படின்ற ஆசை எனக்கும் இருந்துச்சு. ஆனா என்ன நான் வருத்தப்படுவேன் தெரியுமா? முஸ்லிமா பிறக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் கடையில போய் வேலை செய்ய போனேன். அங்க போய் அக்கௌண்டிங் பார்க்கும்போது அங்க ஒரு முஸ்லிமான சகோதரர் என்னிடத்தில் மார்க்கத்தை ஏற்றி வைக்கிறாங்க. எப்படின்னா, நான் உங்கள கேட்கிறேன், எனக்கும் ஆசை தாங்க, இருந்தாலும் உங்க இதுல இருந்து நான் பிறக்கலையே, நான் வந்து ஒரு அனாச்சாரமான குடும்பத்துல போய் பிறந்துட்டேனே, ரொம்ப ஆச்சாரம்லாம் பார்ப்பாங்களே, நான் என்னங்க செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டேன். அப்ப சொன்னாங்க, அப்படிலாம் சொல்லலைங்க, எங்க மார்க்கம் எப்ப வேணாலும் நீங்க Islam த்தை ஏத்துக்கலாம். அந்த தாய் வந்து நல்வழியில இருந்தா அந்த குழந்தையும் நல்வழியை தேடி வரும். உங்க தாய் வந்து ஒரு கேஃபிரா இருந்தனால அவங்களோட வழிவகையில உங்களையும் வளர்த்துருக்காங்க அப்படின்னாங்க. என்ன எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா குரானை கொடுத்தாங்க, அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு, அதிகமான முறையில பிதாத் இருந்துச்சு. அவங்க என்ன தெரியுமா, அல்லாஹ்னு ஈமான் கொள்வாங்க, ஆனா முழுக்க முழுக்க தர்காவாசியாக இருந்தாங்க. அல்லாஹ் மட்டுமே இறைவனாகிய அந்த கலிமா மொழிஞ்சிட்டு இன்னைக்கு பெயர் தாங்கி முஸ்லீமாக வாழ்ற நம்ம இன்னைக்கு அவங்கள போல ஒரு சுன்னத் வல் ஜமாத்து அப்படின்னு பேரை சொல்றாங்க. ஆனா அவர்கள் சுன்னத்தை பேடக்கூடியவர்கள் அல்ல, இன்னும் வந்து நபி வழியை வந்து புறக்கணிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. என்ன தெரியுமாங்க சொல்லுவாங்க, மார்க்கத்தை இன்னைக்கு எத்தி வச்சாங்க, தொழுகை இப்படிதான் நாங்க செய்வோம், இன்னும் வந்து நீங்க எப்படி Islam த்துக்கு வரணும்னா, முன்ன சகோதரி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க குளிக்கணும், இந்த மாதிரி வந்து நீங்க களிமா மொழிஞ்சா மட்டும் முஸ்லீம் ஆக முடியாது, இன்னும் வந்து எங்களுடைய மதத்துல வந்து அதிகமான இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது அந்த கடையில வர ஒரு கஸ்டமர் என்னன்னா, அவர் வந்து தௌஹீத்வாதி. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க வின் டிவி பாருங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எங்க வீட்டுல அதெல்லாம் பார்க்க அலோட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. சரி நீங்க வேணா அந்த அட்ரஸ் அந்த கான்டாக்ட் நம்பர் தாங்க அப்படின்னு. அப்படி சொல்லும் போது எங்க வீட்டுல எனக்கு திருமண ஏற்பாடு பண்றாங்க. இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னா நம்மள கல்யாணம் பண்ணி அவங்களே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. எனக்கு எப்படின்னா சின்ன வயசுல இருந்து அவர்களுக்கு தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி நிச்சயம் பண்ணிடுவாங்க. அப்படி உள்ள மார்க்கத்துல பிறந்தேன்னா எனக்கு அப்படிப்பட்ட மார்க்கம் வந்து முக்கியமா தெரியல, Islam மட்டுமே முக்கியமா தெரிஞ்சிச்சு. அப்படி தெரியும் போது நான் அவங்கள்ட்ட சொல்றேன், இது மாதிரிலாம் எனக்கு சூழ்நிலை இருக்கே, எனக்காக ஒருத்தவங்க வேற கல்யாணம் பண்ணி காத்திருக்காங்களே, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்றேன். எங்க Islam மதத்தை பொறுத்த அளவு தாயோ தந்தையோ உற்ற நண்பனோ யாருக்காகவும் அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அந்த அட்ரஸை வாங்கிட்டு எங்க வீட்டுல அந்த ஏற்பாடு திருமண ஏற்பாடு பண்றனால நானே தனிமையாக எனக்கு தெரிஞ்ச சில சகோதரர்கள் மூலியமாக நான் டிஎன்டிஜே ஆபீஸ் போறேன். அவங்க விட்டதோட சரிங்க, எந்த எங்க வீட்டுல பிரச்சனை பண்ண தாங்க முடியாம அவங்க எல்லாம் கண்டுக்கிட்டாங்க. ஆனா அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையினால இன்னைக்கு தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த ஜமாத் எனக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க முழு மார்க்கத்தை இன்னைக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. எந்த அளவுக்குன்னா நான் மட்டும் இன்னைக்கு சத்தியத்தை புரிஞ்சு தெரியுதுன்னா இன்னைக்கு அந்த சுன்னத்துல் ஜமாத்து பக்கம் நான் போயிருந்தேன்னா மூட நம்பிக்கையிலையும் தர்காலையும் முழுக்க முழுக்க முழுகி இருந்து நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருப்பேன், நரகத்து பக்கம் போகக்கூடிய ஆளா இருந்திருப்பேன். அல்லாஹ் என்னை காப்பாத்தி இன்னைக்கு அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையினால இன்னைக்கு இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றனால இன்னைக்கு என்ன செஞ்சிருக்க, இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் மட்டுமே வணங்குவேன். இன்னும் வந்து அல்லாஹ் தன் திருமையில் அதிகமானவரை சொல்லும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் ஈமான் கொண்டவரே அப்படின்றான். இன்னொன்னு அல்லாஹ் தஆலா அதிகமா குர்ஆன்ல சொல்லும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்திஉல்லாஹ வ அத்திஉ ரசூலு, இன்னும் ஈமான் கொண்டாடியாரே அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்படுங்க, அவன் தூதருக்கு மட்டும் கட்டுப்படுங்க சொல்றான். அந்த குர்ஆன் வசனம் மட்டும்தாங்க என் மனசுல பதிஞ்சிச்சு. இன்னும் அல்லாஹ்வுடைய அத்தியாயம் இன்னைக்கு நம்ம சின்ன சூறா நினைக்கக்கூடிய அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அந்த சூரா என்னுடைய மனதில் ஆழமா பதிஞ்சிச்சு. எந்த அளவுக்குனா அந்த Islam த்தை ஏத்தனால எனக்கு பல பிரச்சனை வந்துச்சு. எந்த அளவுக்குனா இன்னும் வந்து ஜெயிலுக்கு போற அளவுக்கு. அதெல்லாம் யார் தெரியுமாங்க தாங்கினாங்க, இந்த தௌஹீத் ஜமாத்துல பாக்கர் என்ற அவர்கள் என்னுடைய அண்ணன் அப்படி சொல்லுவாங்க. எந்த அளவுக்குனா அன்றைய காலத்துல நான் அனாதையா அங்க அடைக்கலம் தேடி வந்ததுக்காக எனக்காக எவ்வளவோ இன்னைக்கு கூட பிறந்த அண்ணன் கூட செய்ய மாட்டாங்க. அதை விட இன்னைக்கு மார்க்கம் தெரிஞ்ச அவங்க இன்னைக்கு அல்லாஹ்வுக்கும் அவன் தூத சொல்லி நடக்கிறதுக்காக இன்னைக்கு எதற்காக செய்யறாங்க, அவர்களும் அல்லாஹ்வுக்காக செய்யறாங்க. அப்ப வந்து அங்க அவ்வளவு பிரச்சனை நடக்கும் மத்தியில எங்க அம்மா என்னுடைய காலில் விழுறாங்க. அப்ப வந்து பாக்கட்ட சொல்றேன், எனக்கு எங்க அம்மாலாம் ரொம்ப காலில் விழுறாங்க, என்னால தாங்கிக்க முடியல அப்படின்ற கண்ணுல கண்ணீர் வடியுது. அப்ப சொல்றாங்க, உன்னை இழந்தாதான் உன்னை பெற முடியும் அப்படின்றாங்க. நான் அம்மாவை விட்டு போயிடணுமா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல, Islam த்தை ஏத்துட்டாலும் அவங்கள உறவு வச்சுக்கலாம், இன்னும் வந்து அவங்கள பிதாத்துல வந்து முழுகி போக கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதே போல Islam த்தை ஏத்துக்கிறேன். எப்படின்னா என்னுடைய தாய் வந்து என்ன இருபது வருஷம் வளர்த்துருக்காங்க அப்படி சொல்லும் போது அவர்கள் சொன்ன அந்த வாக்கு என்னோட மனதில் ஆழமா பதிஞ்சுச்சு. எந்த அளவுக்குன்னா, உன்னை இழந்தாதான் உன்னை பெற முடியும் சொல்லும் போது அப்ப நாங்களும் சொல்றேன், நான் இறை கொள்கை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு. அப்படி சொன்னா இன்னைக்கு இந்த ஜமாத் மூலியமா இன்னைக்கு அசத்தியம் எது சத்தியம் எது சொல்லிட்டு இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த ஜமாத் மூலியனால்தான் இன்னைக்கு மற்றவர்களுக்கு இன்னைக்கு பல பேருக்கு நான் இந்த ஜமாத் இவங்க கற்றுக் கொடுத்த மார்க்கத்தால இன்னைக்கு பல பேருக்கு நான் மார்க்கத்தை எத்தி வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஜமாத் வந்து எனக்கு அந்த அளவுக்கு பண்ணக்கூடியதா இருந்துச்சு. இன்னும் எவ்வளோ பெண்கள் என்ன மாதிரி அடைக்கலம் தேடி வர பெண்கள் இந்த மார்க்கத்துக்காக இதுல வந்து இணைகிறாங்க. அதற்காக இந்த ஜமாத் வந்து மார்க்கத்தை முழுக்க முழுக்க கத்துக் கொடுக்குது. எப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிறந்தா கூட Muslim ஆக முடியாது. ஒரு வருஷத்துல Islam த்தை இருக்காங்களா, மூணு மாசத்துல Islam இருக்காங்களா, முழுக்கையா தூய்மையான முறையில அவங்க ஒரு முஸ்லீமா மாட்டப்படுறாங்க. அப்பனா எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை ஏற்ற நம்ம எந்த அளவுக்கு வாழணும், அல்லாஹ்வுக்கும் அவன் தூதர் வழி சொன்னபடிதான் கண்டிப்பா நடக்கணும் என்று கூறியலாக எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.